ஹாய் கைஸ், இன்னைக்கு எங்க வீட்டுக்கு ரெண்டு கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்கள உங்ககிட்ட காட்ட போறேன். வா வா வா, ஓடியா ஓடியா ஓடியா, வாங்க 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 செல்ல குட்டிங்களா. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இவங்களை மீட் பண்றேன். எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல. எங்க வீடு இதுதான். வீட்டு வாசல்ல பார்த்தா ரெண்டு குட்டீஸ் வந்திருக்குதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மீட்லயே இவ்வளோ நல்லா ஜாலியாக கூட விளையாடுறாங்க. எனக்கு ஆக்சுவலி நாய்னா ரொம்ப பயம். இந்த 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 பட்டர் பிஸ்கெட்டு நாய்க்கு வந்த வாழ்வு பாருன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் சொல்லவே கூடாது. நாய் கூட நன்றியோட இருக்கும் அந்த மனுஷங்களை விட. அம்மா, இந்த நாய்க்குட்டியை வளர்க்கலாமா?
நீ எங்க போற?
நான் எங்க போறேன்? நானும் நாய் ஒண்ணா. ரொம்ப அழகா இருக்குங்கம்மா, கருப்பு வெள்ளையில இருக்கு. இந்தா. அதை விட ஃபர்ஸ்ட் மீட்லயே மேல ஏறி ஏறி விளையாடுதுங்க. ஷேக்கன்லாம் பண்ணுது, குதிக்குதுங்க. கியூட்டா இருக்குது, போஸ்ட்லாம் கொடுக்குது. இந்தா குட்டிகளுக்கு புட்டு போடணும். சாப்பிடு சாப்பிடு. பசி அடைஞ்சிடுச்சா? ஏன் சாப்பிட மாட்டீங்க?
ஏற்கனவே பூனை அமக்கலம் பண்ணுது, இப்ப அடுத்தது நாயா? தேவைதான்.
பயப்படாத, ஒண்ணும் பண்ண மாட்டேன். இப்ப நான் ஏஞ்சி நிக்கிறேன் பாருங்களேன், என்கிட்ட வந்து விளையாடும். வா, சாப்பிடறதை விட்டு வந்து விளையாடும். வருது வருது,
பசி அதுக்கு நல்ல பசி.
வா வா விளையாடு வா. இப்பதான் தெரியுது எல்லாரும் டாக்ஸ் எல்லாம் ஏன் அவ்வளவு லைக் பண்றாங்கன்னு. அந்த டாக்ஸ் எக்ஸிபிஷனுக்கு போனேன், அவ்வளோ அழகா நிறைய நாய்ஸ்லாம் விதவிதமான கலெக்ஷன்ஸ் இருந்தது. எப்படி இதுக்கு சோறு போட்டு ஷாம்புலாம் போட்டு குளிக்க ஊற்றுவாங்க, மெடிசன்லாம் டாக்டருக்கு கூப்பிட்டு போவாங்க, எப்படிதான் பண்றாங்களோன்னு நினைப்பேன். யாரு என்னன்னே தெரியாது. இன்னைக்குதான் ஏரியாவுக்கு வந்திருக்கு. என்னையும் இந்த கொஞ்சம் கொஞ்சுது. அப்போ இதே வளர்த்தா எவ்வளோ நன்றியோட இருக்கும், எவ்வளோ நல்லா கொஞ்சம். இந்த பாருங்க, ஷேக் எல்லாம் கொடுக்குது பாருங்க. கை கொடு, கை கொடு, கையை கொடுமா, கை கொடு. ரெண்டு பேருக்கு என்ன பேர் வைக்கலாம்? ரோமியோ ஜூலியட்னு வைக்கலான்ட்டு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
ராஜா ரோஜானி.
ராஜா ரோஜா, ரோமியோ ஜூலியட் மாதிரி இணை பிரியாம இருக்கணும்.
புட்டு.
No no no. அது பண்றது ஒண்ணு எவ்வளவு ரசனையா இருக்கு, கியூட்டா இருக்கு. வீட்டுக்குள்ள விட்டா பைக்கு சீட்டெல்லாம் புறாண்டிடுங்கல்ல. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு வாங்க, நம்ம விளையாடலாம்.
நாயை நைட்டு அப்பா வரும்போது எங்கன்னா விட்டுறாங்க.
வேணாம்மா, அதுவும் இருந்துட்டு போதும் ஒரு வாரமா.
சும்மா இல்லை, ஐயோ, வேணாம் வேணாம். அப்பாவுக்கு நாயே பிடிக்காது.
சரி, போதும் போதும்.